ஏய் தண்ணி குடுடா டேய்.
என்ன?
ஏண்டா டேய் தாளக்கார பசங்களா?
ஏய், தாளக்கார பசங்களாவா?
தம்பி இருக்கா?
ஆ தாதாம் தைதக்கா.
ஆ பாஞ்சாலபுரிய நாடுனார். ஏய் எதுக்கு வந்தியா? ஏய் பொண்ணு பொண்ணு ஏய் எதுக்கு வந்தியா? ஏய் எதுக்கு வந்தியா?
ஏய், என்னடா டேய், எல்லாரும் என்னடா பூந்து வளசுறை?
ஏய் ஏய் பொண்ணு துண்ணு வந்தீங்களா?
நீ அவன், நீ எதுக்கு வந்த? யார் நாங்களா?
ஒரு பொண்ணை பார்க்க வந்த கையில எதாவது வச்சிருங்களா பாத்தியா?
யா நீ
பிச்சைக்கார பசங்க, பிச்சைக்கார பசங்க.
ஏங்க ஏங்க, நான் தான் துஷ்ட தூய்மா. வாங்க, வெளில வெளில வாங்கிக்க போலாம்.
ஏ தூமா மச்சான், மச்சான் தூமா.
ஆ ஏய், யார் தூமா?
ஏ பொண்ணுக்கு பொருள்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஓ, பொண்ணுக்கு பொருளா? என்ன பொருளா வந்தாலும் எதுவும் வாங்கிட்டு வரல.
அதெல்லாம் புண்டை துணிங்க, ஒருத்தனுக்கு பிரயோஜனம் கிடையாது.
இந்த துணியா? ஓ
இந்த கவிதை
ஏய், என்னடா ஒரு ஏடா டேய், என்னடா ஒரு மகார.
புண்டை துணி புண்டர் புண்டர் ராமா.
ஆஹா, பொருள் வாங்கல.
ஒரு பொண்ணுக்கு பொருள் வாங்கிட்டு வரதில்ல. இந்த வரியா நான் வாங்கி வந்துடுறேன் போறியா?
அதான் நான் தள்ளி போ.
ம் பாத்தியா?
ஆஹா ஆஹா. டேய், இது என்ன பொண்ணுக்கு உரியது?
ம் இதுக்கு பேர் நாய்க்குட்டி.
ஏய், ஜாக்கெட் ஜாக்கெட்.
நாய்க்குட்டி. ஒரு பையன் டேய் இந்த எங்க துரியோதன ஜாக்கெட் புண்ணி விட்டான்.
ஏய், அதான் மூஞ்சி சல்லி மூஞ்சாட்டா, சல்லி மூஞ்சி, சல்லி மூஞ்சாடா.
இந்த ஜாக்கெட் புண்ணி விட்டாங்க இல்லையா? ஏய் பண்ணி பையா எப்படி?
ஆ ஏய், சீ.
ஐயோ முக்கியமான பொருள். ஐயோ யார்ட்டையும் காட்டக்கூடாது. மாமா பண்ற பேர் பண்ற பேர்.
என்னடா எப்பா முக்கியமான பொருள்?
முக்கியமான பொருள் யார்ட்டையும் காட்டக்கூடாது.
அது என்ன பொருள்?
பொண்ணுக்குன்னே ஏத்தாந்துக்கிறேன் நான்.
பொண்ணுக்கும் தனியா தந்துக்கிற.
இது இல்லாத பொண்ணு வெளியே போகவே முடியாது.
ஓ, அந்த பொருள் இல்லாத பொண்ணு வெளியே வராது.
ஆமா பாக்குறியா?
ஐயோ. ஆ
சப்பரமணியா சுப்பிரமணியா. சரியா?
ஆ,
நான் இரு, ஒன்றும் அவசரப்படாது, ஒன்றும் வேலை இருக்குப்பா.
வேலை ஏமாத்தங்க. என்ன இப்பதான் 5 ஆகுது இல்லையா?
இந்த சுகர் மாத்திரை வேற போடாத வந்துட்டேன்.
ஏய், பொண்ணுக்கு முக்கியமான பொருள் காட்டு காட்டு பாப்போம்.
ஆ இருப்பா, அதை கட்டுவாங்க. எங்கே இருக்குது? உண்மையே காணோம். ஆ பாத்தியா?
ஏய் டேய் டேய், என்னடா இது? ஏய், வைடா வைடா
உன்ன சாதாரண நினைச்சியா?
என்னடா கப்பு?
ஆ இது பொண்ணுக்கு என்ன சாதாரண நினைச்சான்றான்.
என்னடா டேய்? ஆஹா, எதுக்கு செட்டார் கடைக்கு போயா?
கடைக்கு போனா செட்டியார் கடைக்கு இந்த பக்கம் 1 கிலோ வெங்காயம், இந்த பக்கம் 1 கிலோ தக்காளி.
என்னடா காட்டு?
மானு வாங்கின்னு இப்படி மாட்டி எடுத்து போய்
ஏய், யார் அவன் கம்யூனிட்டியா? ஏய், இந்த வயிறு கூடியடா அது.
ஆஹா இருக்கே வந்துட்டான்.
போய்டா உள்ள. ஆமா,
ஏம்பா
அட தேச தேசாதிபர் வந்தார்.
யாரெங்க?
இதோ பாஞ்சால தேசம் வந்தோம்.
ஆ ஏய்
இந்த
துசுத்தோமா
ஏய்,
பிபி இந்த பிபி மாத்திரை போடல, பசி எடுக்குது.
முத போய் போட்டணும்.
சாப்பாடு எங்க போடுவீங்க? ஏம்பா சாப்பாடு
சாப்பாடு தான் போட, சாப்பாடு இங்கே போடப்படும்.
வர வேண்டும். நீங்க தான் பொண்ணுக்கு சொந்தக்காரங்களா?
ஆமா ஆமா.
ஆ, நமதேயம் துஷ்ட தூய்மன்.
ஆ ஆ தூய்மன்
சரி ஐயா, இப்ப இந்த வில்ல வளர்த்தவருக்கு முதல் சத்தியம் பண்ணி கொடுங்க.
இல்ல வளர்த்தவருக்கு பெண்ணு யா பாரியா.
உங்களை நம்ப மாட்டோம்.
ஓ
ஏன்னு சொன்னா எக்குலத்தாரா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் இந்த பெண்ணை வளைப்பவருக்கு, இந்த
ஏய் உட்கார்றா, ஏய் சண்டைக்கார பாய் உட்கார்றா.
ஆ ஆ ஆ சத்தியம் என்ன பண்றது, அது உண்மைதான்.
வில்ல வளைப்பவருக்கு பெண்ணு அப்படின்னு சொல்லுங்க.
சரி இந்தா பாருங்க அந்த படி
ம், சரி விடுங்க.
நீ ஒரு ஆள் தான் வகுத்துக்கு சாப்பாடு சாப்பிட்றோம், சத்தியெல்லாம் கேட்குற பாரு. ஆமா ஏம்பா இந்த சாப்பாடு எங்க போடுவீங்க?
ஓ, பக்கத்தில் இருக்கிறான் பாரு.
சாப்பாடு ஏம்பா இருக்கட்டும், நீங்க பேசினே இருங்க, பிள்ளைலாம் வளைச்சினே இருங்க.
ஆ ஆ ஏய் குட்டியா, சாப்பாடு இங்கே போடப்படும்.
இந்த சாப்பாடு போடுற இடம்.
வில்ல வளைக்கலாமா? அட இந்த வில்தனை வளைப்போம் என்று
வில்தானை வளைப்போம் என்று,
வில்தனை வளைப்போம் என்று
கொடை வில்தானை வளைப்போம் என்று
அட விரியத்தான் உடனே எழுந்து
உடனே
அட தாம் தாம் தனக்கு ஜனத்தான்.
போடு. ஏய் அடுத்த கையில போடு.
ஜாஸ்தி எடுப்பேன் கூட இருந்தது, கூட ஜாஸ்தி.
தாம் தாம் ஜனத்த ஜனதாம் நமக்கு தாம் தாம் ஜனத்த ஜனதாம்.
முன்னா சத்தியம்லாம் வேணும் கேட்டான். ஓ ஏந்திரியா ஏந்திரியா.
மெண்டல
ஐயா நல்லது
பொம்போம் தானம் நல்லது பொம்போம் தானம்.
ஒரு சமந்தனை கொண்டு வந்து
சமந்தனை கொண்டு வந்து
அதுக்கு வில்லென்று பெயரும் சூட்டி அது விருதாவா கொல்ல பார்த்து.
இல்லென்று பெயருமிட்டு விருதாவா கொல்ல பார்த்து
ஆமா.
இந்த வில்லை என்னால வளைக்க முடியல.
ஆ போ போ.
யாரு வளைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சக்தி இல்லாத பசங்க வில்லு வளைக்கிறாங்க வில்லு.
ஆ ஆ இல்ல வளர்க்குறீங்களா?
வளர்க்கிறேன்.
வந்தாங்க.
நானே வளர்க்கிறேன் பார் இந்த வில்லை,
நானே வளைக்கிறேன் பார் இந்த வில்லை.
நானே வளர்க்கிறேன் பார் இந்த வில்லை.
ஐயா தாம் தாம் ஜனத்த ஜனிதாம் தகுந்த தத்தி
வண்ணமகள் காண்டீபம்
வண்ணமால் காண்டீபம்
ஊட்டியே அடித்ததம்மா துரைராஜர் காண்டீபம்.
கேளுங்கள் சபையோர்களே, இப்பொழுது கர்ணன் இருந்தான், வில்ல வளைத்தான்.
ஆமா, கர்ணன் எழுந்தான், வில்லை வளைத்தான்.
ஒரு 3.75 வில் வளைந்தது.
3.75 வில் வளைந்து விட்டது.
இன்னும் அரையரைக்க வில் தான் வளையவில்லை.
வளையவில்லை.
என்னடா இது, அர்ஜுனனுக்கு நேர்ந்த பெண் என்று பார்த்தோம், கர்ணன் வளைத்து விடுவான் போல இருக்கு அப்படி என்று பகவான் ஒரு கருவண்டாக உருவெடுத்து அந்த நாணியை துண்டிக்க கீழே விழுந்தான் கர்ணன்.
பெண்ணென்று பார்த்தோம். ஆஹா, அப்படி என்று வந்து துண்டிக்க கர்ணன் மண்ணை கவிந்து
மண்ணுக்கு வந்து எழுந்து எதென்று சொல்கின்ற விதங்கான்க.
ஏய், இந்த வில்லு வேணாம், ஒரு பொண்ணு வேணாம், இந்த பொண்ணு.
போடவே.
சக்தி இல்லாத பசங்க,
இதுதானா யாருக்கு
உட்கார கூட முடியலடா.
தான் தான் ஜனதா ஜனதா
நானே வளைக்கிறேன். பாரு.
இதுதான்.
பாத்து பாத்து பாத்து.
ஏம்பா டேய் தூய்மா உனக்கு பூரா இங்க இருக்கிறவங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சக்தி இல்லாத பசங்க என்ன வலிக்கிறாங்க?
இதுதான் இருந்ததா?
வில்லு. எப்பா தூமா,
ஏய், என்னப்பா என்ன தூம கம்மன் வரா?
அது துஷ்ட தூமா.
துஷ்ட தூய்மை.
என்ன மஜா
ஏய் ஏய் ஏய், இல்ல வா, இல்ல வா தாத்தா.
இதெல்லாம் என்னையா நீ வேற, இது வேற சக்தி இல்லாத புறம்போக்கு பசங்க. இந்த வர இரு, வர இரு.
இல்ல புடுங்க போறானா?
இதெல்லாம் யாருன்னா சோதிச்சு பாத்தீங்களா? டேய் புண்டை துணி புண்டேறாங்களா?
ஏன்னா புடிங்கிட்டு போறா. பாய் எதையா உனக்கு படிக்க
வில்லு ஏத்தாங்கடான்னா சொத்த வில்லு ஏத்தாந்து வச்சுக்கிறீங்க.
அட பழை.
இதெல்லாம் நான் வளைக்கிறேன்னு என் தலையேத்து. ஏம்பா இந்த ரெண்டு பொண்ணுக்குதா, இதுல எது மன பொண்ணு?
உனக்கு எது பிடிக்குது?
உனக்கு எது புரியுதா?
எனக்கு அந்த அம்மா வேணாம். எது வாடியா? ஐயோ ஐயோ ஐயோ,
விட்றாவனா?
என்ன காலங்கத்தால என்ன குழையிற?
இல்ல வள இல்ல வளைச்சா தான் எதுவும் பேசலாம்.
நான் வில்ல வளைக்கிறது அப்பா, நான் வில்ல வளைச்சிடுறேன்.
வில்ல வளைச்ச பிறகுதான் நீ எதுவும் பேசணும்.
இந்த பிபி மாத்திரை போடணும், சாப்பாடு எங்க போடுவீங்க?
சாப்பாடு தான் போடுறாங்க, போடுறாங்க சாப்பாடு.
சாப்பாடு 1 மணிக்கெல்லாம் அங்க போடுவாங்க கோயில்.
அந்த எங்க மாமா தானே அந்த பாட்டு போடுறா.
என்னடா பட்டுன்னு
இதுதானா யாருக்கும் அடங்காத வில்லு.
இதுதானே யாருக்கு அடங்காத இதற்கு தானே நீங்கள் இப்படி சொன்னீர்கள்.
அதா இருங்க ஏம்பா, இந்த வில்ல நான் வளைச்ச மாதிரி வச்சுக்க அந்த பொண்ணை கட்டி கொடுத்துருவேன் எனக்கு.
ஏய், பொண்ணு நாங்க குத்த மாதிரி வச்சுன்னு போ.
இருப்பா வளைக்கிறேன்.
எப்பா
நானே வளைக்கிறேன் பார்.
கழிக்கிற மாதிரி போடுறா.
தூங்குறான்டா, வாங்க எழுப்புடா.
டேய், என்னடா பண்றதா? வில்லு வர தூங்குறா.
தூங்குறான்டா கஞ்சி.
ஆடா கம்யூனிட்டிய.
நேரம் ஆயிடுச்சுல்ல.
ஏய்
சோறு மனசோறு வந்துச்சு.
ஆமா, ஓய் ஒரு தைரியமா, ஏய் ஒரு வீர தீரமா.
ஏம்மா இருப்பா ஏம்மா, என் காலைல எக்ஸசைஸ் செய்யணும் வந்துட்டேன்.
ஆ ஆமா, ஆ ஒரு வீர தீரமா. ஆ
என்ன பயமா
அப்படி இருப்பான்னா பைத்தியம் இருப்பான்.
இந்த மாதிரி ஒரு பையன் செஞ்சிருப்பானா?
ஆ ஒரு பையன்.
புண்டு துணி பசங்க. இப்ப பாரு, நான் வரைக்கிட்ட மட்டும்.
நாங்க தான் போயிட்டு வந்து நிற்கிறோம்.
ஐயோ ஏய் என்னடா பண்ற? ஏய் அட யாரோ கம்யூனிட்டியா? வில்லு வலிக்கு சொன்னா தூக்கு போட்டு தூங்குறா.
ஏம்பா ஏம்பா
ஏன்னா ஒரு குடும்ப மாடி இடமே கிடையாதா?
டேய்
பக்கத்துல தானே சுடுகாடு.
ஏம்பா
டேய், அத ஒருத்தர் வந்து அவரை வழக்க சொல்லுங்க.
எழுந்திருந்து வேதியனும் இரும்பலைய கக்கி கொண்டு, இரும்பலைய கக்கி கொண்டான்.
ஐயோ
ஏமா, சபையில் எத்தனையோ பேர்கள் வில்ல வளைத்தவர் வில்லை பார்த்து பயந்து ஓடுறான்.
ஆமாங்க, வில்ல வளைத்தார், பயந்து ஓடி விட்டார். ஆமா,
வளைக்க முடியாமல் கீழே விழுந்திருக்கிறான்.
ஆ
போனவர் சில பேர்.
எல்லாருமே வளைச்சிட்டாங்களா?
ஆ எல்லாரும் வளைச்சிட்டாங்க.
ஏன் உன்னை யாருன்னா வளைக்கிறதுனா வளைக்க சொல்லு.
வேற யாரும் வரலங்க, எல்லாம் ஓட்டானுங்க வளைக்கிட்டு பயந்துன்னு.
ஏம்பா, அந்த சாப்பாடு எங்க போடுவீங்க?
இதோ போடுவாரு.
சாப்பாடே வேணாம் போங்க.
சத்துமா வில்ல வளைக்கலான்னு அடியனுக்கு கொஞ்சம் ஆசை கொட்டி நுடுது.
உனக்கு ஏன் அந்த வேலை?
பொண்ணு மேல ஆசை தான்.
எவ்வளோ ஆலோசனைலாம் வந்தாங்க.
தள்ளாத வயசு.
ம்,
வில்ல வளைத்தவர் சில பேர், வில்ல வளைக்காமல் சில பேர்.
அதுதான் நான் சொன்னேன், நீ வேற சொல்லி.
அதனால உனக்கே அந்த வேலை ஆசையா?
ம், பொண்ணு மேல ஆசை தான். ம், முதல்ல சத்தியம் பண்ணி கொடு.
சரி, வில்ல வளைத்தவருக்கு சத்தியா அதெல்லாம் கேட்கல.
எந்த குலத்தில் பிறந்தாரா இருந்தாலும் எந்த ஜாதியானா இருந்தாலும் வில்ல வளைத்தவர் பொண்ணு கொடுக்குறேன்னு.
சரி, யாரு எந்த குலமா இருந்தாலும் கண்டிப்பா கொடுக்குறேன்.
ம், ஏனென்றால் ஏற்கனவே உங்க அப்பா ஒரு பசுவும் கொன்று கொடுக்க மறுத்து விட்டார்.
ஆமா.
அதனால தான் சத்தியம் கேட்கிறப்ப.
ஓ, அந்த பிராமணர்.
வில்ல வளைச்சா தரியா? ஏழை பாப்பான் வல்லமை சட்டை இல்லவோ பாருங்கள்.
அஞ்சு ரூபா இருக்குது.
கூழவில்லையும் மலைக்கூரன் இந்த குலத்தை ரெண்டா பிறக்குறேன்.
அது தூரம்
கூழவில்லையும் மலைக்கூரன் இந்த குலத்தை ரெண்டா
பாரு, அது தூராயமா வச்சிருக்காங்க உங்க வீட்டுக்காரு. தூராயமா இருக்கு.
ஆனமுழுங்கிறங்க பையங்காருக்கு பூனை சுண்டாங்கி அல்லவோ. ஆனமுழுங்கிறங்க பையங்காருக்கு பூனை சுண்டாங்கி அல்லவோ.
ஆனா
அக்கினியத்தனை கைக்கண பிள்ளைக்கு அழித்தந்த கதை சொல்ல.
அந்த வளைக்காமல் போனாலும் எந்த மரத்தினால் எழுந்து வளைக்கிறேன். ஐயவேதியரும் எழுந்து வில்லை வளைத்தார். ஐயாவேதியரும் எழுந்து இந்த வில்லை வளைத்தார். அந்த ஆதிமாயனை மாது அன்பா நினைத்தார். அந்த ஆதிமாயனை அன்பா நினைத்தார்.
கைத்தடு கைத்தடு கைத்தடு
போகுது பாரு, மேல மேல போகுது பாரு.
அவர் தான் ஒரு வேணான்ற டைட்டா. ஏய் போட்டோ எடு தம்பி, டேய் போட்டோ எடு.
சோபனமடி சோபனம் சுகசோபனம் நிர்வாதம்
சோபனா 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 சோபனா.
ஆ பொண்ணு சோபனம் அழகு பொண்ணே சோபனம்.
ஆ பொண்ணே சோபனா, அழகு பொண்ணே சோபனா.
இதோ கேளுங்கள் சபையர்களே.
ஆ ஆனால் இப்பொழுது வேதியராக எழுந்து வில்லை வளைத்தார்.
ஆனால் இப்பொழுது இந்த வேதியராக அர்ஜுன பெருமான் எழுந்து வில்லை வளைத்தார். இந்த பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது
பெண்ணை திருமணம் செய்யும் போது
இவனுக்கு ஏன் சண்டைக்கு வரானுவோ? அவனுக்கு சண்டை வந்து
ஏய்
அடே பிராமண பயலை, சத்திரிய குலத்தில் பிறந்த பெண் அல்லவா?
ம் சரி.
நாங்கள் சத்திரியன், நீ பிராமணன் திருமணம் செய்வதா?
ம் ம் உனக்கு எனக்கு சண்டை.
அந்த பெண்ணை விட்டு சண்டை.
அம்மா திரௌபதா, இது இருக்க முடியாத இடத்துல இருந்து கொண்டு இவனுக்கு பூரா அடிச்சு விரட்டிட்டு வர சண்டைக்கானா
சுவாமி ஆஹா.
ஆ.
வாங்கடா.
ஏய் எல்லாம் இப்படி வெளியே வாடா.
ஆறு குப்பா சாச்சா வர்றா கிருஷ்ணா இழுத்தனை நீங்கள் குறுக்குவது அட்டா யாரப்பா போடா.
சுவாமி
அருமர முதல்வனி அழிமாயனை.
கருமையில் ஒன்னனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இரு பதம் உளறிதால் இருந்து ஏற்றுவோம்.
ம் ஆமா.
கேளும் பெரியோர்களே, இவ்விதமாக அர்ஜுனன் திரௌபதாதேவி திருக்கல்யாணம் சொல்லும்படியான யாகஜேனி மாலையிடு வில்வளைப்பு நாடகம் முற்றிலும் சுபம்.
ம் அர்ஜுனன் ம் ஆமா.
நாடகத்தை ஆடி பெறும்.